ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தொண்டை கட்டிக்கிட்டு தொண்டை வலியாக தொண்டை புண்ணாக அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா ரொம்ப எஃபெக்டாக இருக்கும், நல்ல தூக்கமும் வரும். இப்போ ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு டம்ளரில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இது வீட்டிலேயே பொடி செஞ்ச மிளகுத்தூள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். இதில் வந்து சூடான பால் எடுத்துக்கோங்க. இதை வடிகட்டெல்லாம் கூடாது, அப்படியே ஆற்றிட்டு இது நல்லா கலக்கிற மாதிரி ஆற்றிட்டு உங்களுக்கு இப்போ இருக்கிற பதத்தில் எவ்வளோ சூடாக நீங்கள் குடிப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா தொண்டை புண்ணு, தொண்டை வலி, தொண்டை கட்டியிருக்கிறது எல்லாமே சரியாக போயிடும். நல்லா தூக்கம் வரும், நல்ல ஒரு ரிலீஃபு. இது மாதிரி நீங்கள் யாரெல்லாம் செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye, thank you.